Hello friends, welcome to Saro's Kitchen Thithikudhae. நாம் இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷல் நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த நோன்பு கஞ்சியை நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். இதை ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சியை நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் பண்ணலாம். நான் சாப்பாடு ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸ் எடுத்து மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் நொய் அரிசி இல்லை இடிசல் அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அரிசி எடுத்துகிட்டு அது கூட ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு போட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஊற விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நீங்கள் எதில் வேணாலும் இதை செய்யலாம். நான் குக்கரில் செய்கிறேன். குக்கரை வச்சுட்டு குக்கர் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் நெய், கொஞ்சம் ஆயில், ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது கொஞ்சம் உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டானாலும் விட்டுறலாம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அதில் சேருங்க. தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது கொஞ்சம் புதினாவும் அதில் போட்டுக்கலாம். புதினா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புதினாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பு ரைஸ்க்கு 5 கப்பு தண்ணி நாம் வைக்கணும். நீங்கள் எந்த கப்பில் ரைஸ் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 5 கப்பு தண்ணி அளந்து அதில் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கப்பு மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப்பு நான் ரைஸ் எடுத்தேன். ஸோ இதில் 5 கப்பு நான் தண்ணி வைக்கிறேன். அப்போது 5 கப்பு தண்ணி நான் அளந்து மொத்தமாக எடுத்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ திருப்பி உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நீங்கள் மூடி குக்கரை 5 விசில் வரைக்கும் விடலாம். இல்லை உங்களுக்கு ஓப்பனாகவே வேக வைக்கணுன்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதித்து வரும். கொதித்து வந்து இந்த மாதிரி கஞ்சி நல்லா வெந்து வந்துடும் உங்களுக்கு ரைஸு. நான் ஒரு கப்பு ரைஸ் தான் எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. 4 பேர் வரைக்கும் இந்த கஞ்சி நம்ம சாப்பிட்லாம். இப்போது ஃபைனலாக பொடியாக கட் பண்ண கொரியண்டர் அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், சூடான ஒரு டேஸ்டியான ரம்ஜான் நோன்பு கஞ்சி ரெடி. இந்த கஞ்சியை சூடாக ஈவினிங் டீ டைமில் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் குடிக்கலாம். மார்னிங்லேயும் நம்ம இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு ஃபீவர், கோல்டு இருக்கிறப்ப இந்த கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க இல்லை பெரியவங்களுக்கு ஃபீவர் இருக்கிறப்போ இந்த கஞ்சியை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். Take care. Bye.